கிறிஸ்தவ நண்பர்கள் அனைவருக்கும் மெரி கிறிஸ்மஸ். எம்மதமும் எனக்கு சம்மதம். அப்படி எல்லா மதத்துக்கும் சம்மதமான ஒரு கொள்கை பகிர்ந்துண்பது. அதனால தான் ஜீசஸ் வந்து அப்பத்தை புட்டு புட்டு கொடுத்தார். அப்படியே ஒருத்தருக்கே கொடுத்துடாம ஏழை பணக்காரன் அந்த மாதிரிலாம் பாகுபாடு கடவுளுக்கு கிடையாது, மனிதனுக்கும் இருக்கக்கூடாதுங்கிறத நமக்கு உணர்த்துறதுக்காக தான் அந்த கதையே சொல்லப்பட்டது. ஸோ பண்டிகை தினத்தன்னைக்கு பொதுவாக எல்லார் வீட்லேயுமே ஒரு ஆழாக்கு அரிசி போடுறாங்கன்னா ரெண்டு ஆழாக்கு அரிசி போட்டு அதை வந்து இருக்கிறவங்களோட இல்லாதவங்களோட பகிர்ந்து சாப்பிட்றது மிகப்பெரிய சந்தோஷமாக நம்ம எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் எனக்கு பண்டிகைகள் மிக பிடித்தமான ஒன்று. ஸ்பெஷலாக கிறிஸ்மஸ் அன்னைக்கு நிறைய கேக் வரும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அடுத்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தாண்டு காத்துட்ருக்கு. ஒவ்வொரு புத்தாண்டு ஆரம்பிக்கும் போதும் நம்ம வந்து நிறைய மனசுக்குள்ளே கனவுகளை வளர்த்துக்குவோம். இந்த வருஷமாவது நமக்கு இதெல்லாம் நடக்கணும். அப்படி நம்ம நினச்சதெல்லாம் நிறைவேறத்துக்கு ரெண்டே ரெண்டு மந்திரம் உண்டு. ஒரு மந்திரம் உழைப்பது, ரெண்டாவது மந்திரம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி உழைச்சி நமக்கு வெற்றி கிடைக்கலன்னா இந்த ரெண்டாவது மந்திரத்தை பயன்படுத்தணும். அந்த ரெண்டாவது மந்திரம்ங்கிறது கடினமாக உழைப்பது, இன்னும் கடினமாக முயற்சிப்பது, அதற்குரிய பயிற்சியை மேற்கொள்வது. அப்படி நான் தொடர்ந்து படம் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். மிகப்பெரிய ஒத்த செருப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்ச ஒரு படம். அதே மாதிரி இரவின் நிழல் ஒரு பகுதியில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமும், இன்னொரு பகுதியில் அது சார்ந்த விமர்சனங்கள் நிறைய இருந்தது. என்னவா இருந்தாலும் உலகத்தோட முதல் நான் லீனியர் சிங்கிள் ஷார்ட் ஃபிலிமுங்கிறத நான் பண்ணிட்டேங்கிறதுல எனக்கு ஒரு பெரிய மகிழ்வு. அது எவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சதுங்கிறத விட ஒரு பத்து வருஷம் கழிச்சு என்னைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது ஒரு இடத்துல ரெக்கார்டில் அது என்னுடைய பேர் இருக்கும். அது எனக்கு மகிழ்வான ஒரு விஷயம். இப்போது என்னுடைய அடுத்த முயற்சி இந்த அவார்டு இது எல்லாத்தையும் அப்படியே ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு குடும்பங்களோடய பார்க்கக்கூடிய ஒரு அதுவும் கொஞ்சம் வித்தியாசமான படமாக இருக்கும். Not like regular films. குழந்தைங்க குடும்பங்கள் எல்லாருமே சேர்ந்து பார்க்குற ஒரு அட்வென்ச்சரஸ் த்ரில்லர் ஒன்று பண்ணியிருக்கேன். அந்த படத்தோட பேரை வந்து ரொம்ப பெரிய சஸ்பென்ஸ் மாதிரி அப்படின்னா என்ன, ஒரு மிகப்பெரிய படம்லாம் ஒன்றும் கிடையாது, மிகப்பெரிய பேரும் கிடையாது, ரொம்ப சின்னதாக ஒரு அஞ்சு எழுத்து பேர், விரைவில் அறிவிக்கப்படும். இந்த படத்தில் மிஸ்டர் டி இமானுடைய முதல் முறையாக நான் இணைகிறேன். மிக சிறப்பான ஒரு இசையமைப்பாளராக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல இனிய நண்பராக. முத முதல்ல நான் அந்த படத்துக்காக போகும்போது ஒரே ஒரு பாடலுக்காக தான் அவர்கிட்ட போனேன். அந்த பாடல் ரெண்டாச்சு, மூணாச்சு, நாலாச்சு, அஞ்சாச்சு, ஆறாச்சு, அப்படி நிறைய ஆராய்ச்சி பண்ணி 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 இப்போது மிக சிறந்த ஒரு வெரைட்டியான ஆல்பம் இந்த படத்தில் நமக்கு கிடைக்க போகுது. டி இமான் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை இந்த கிறிஸ்மஸ் தினத்தன்றைக்கு அவருக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ புத்தாண்டை நாம் அனைவரும் மிக சிறப்பாக வரவேற்க காத்திருப்போம். அடுத்த வருஷமும் இதே மாதிரி வெள்ளம் வரும். இந்த வருஷம் மாதிரியே அடுத்த வருஷமும் நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போது எங்கேருந்தோ யாரோ வந்து நமக்கு உதவுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழம்பிட்டு இருக்காம மனுஷனுக்கு மனுஷன் செய்கிற உதவி தான் மிகப்பெரிய ஒரு உதவி. என்னுடைய மனிதநேய மன்றத்தோட கொள்கை, இன்னொரு மனிதன் இருக்கும் வரை யாருமே இங்கு அனாதை இல்லை. அப்படி இன்னொரு மனிதன் நான் இருக்கவே விரும்புகிறேன். அதை இந்த புனிதமான நாளில் உங்கள் எல்லாருக்கும் தெரிவித்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.